சர்வ முருகார்ப்பணம். பரணி அஸ்ட்ரா டிப்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் தினமும் வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம எப்போ இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக் தான். அதாவது எல்லாருமே ஒரு சின்ன கஷ்டத்துக்கு புலம்புவாங்க, ஏன் நட்சத்திரத்தில் பிறந்து நட்சத்திரத்துலேருந்து ராசியில் பிறந்து நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ராசியா, இது நல்ல நட்சத்திரமா, இல்லை நமக்கு வந்து வாழ்க்கை எப்படி கஷ்டமான்னு நினைப்பாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு உங்கள் ராசி நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு கடவுளோ இல்லை ஒரு புராண காலத்தில் ஒரு வாழ்ந்த ஒரு ஃபேமஸான நபரை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லா 27 நட்சத்திரத்துலையும் பிறந்தவங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர் யாருன்னா அஸ்வத்தாமன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அடுத்த நட்சத்திரம்னா பரணி. பரணியில் பிறந்தவர் துரியோதனன். சரிங்களா? அதனால தான் பரணியில் உதித்தவன் தரணியல்வான்பாங்க. ஏன்னா துரியோதனன் வந்து என்னதான் கெட்டவராக இருந்தாலும் நாடு ஆளக்கூடிய யோகம் அவருக்கு கிடைச்சது. கீர்த்திகை நட்சத்திரத்தில் வந்து கார்த்திகேயன் பிறந்தார். சரிங்களா? முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம். ரோகிணி வந்து கிருஷ்ணரும் பீமசேனனும் பிறந்த நட்சத்திரம். மிருகசிரிஸ் வந்து புருஷ மிருகர் பிறந்த நட்சத்திரம். திருவாதிரை வந்து கருடன், ருத்திரன், ஆதிசங்கர் பிறந்த நட்சத்திரம். புனர்பூசம் வந்து ராமபிரான் பிறந்த நட்சத்திரம். பூசம் வந்து பரதன் பிறந்த நட்சத்திரம். ஆயிலியம் வந்து தர்மராஜா, லட்சுமணன், பலராமன் பிறந்த நட்சத்திரம். மகம் வந்து சீதை, அர்ஜுனன், யமன் பிறந்த நட்சத்திரம். பூரம் வந்து பார்வதி, மீனாட்சி, ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம். உத்திரம் வந்து குரு, மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம். ஹஸ்தம் வந்து நகுலன், சகாதேவன் பிறந்த நட்சத்திரம். சித்திரை வந்து வில்வ மரம், அந்த சிவனருளால உதிச்ச நட்சத்திரம். அனுசம் வந்து நந்தன் பிறந்த நட்சத்திரம். கேட்டை வந்து தர்மன் பிறந்த நட்சத்திரம். மூலம் வந்து அனுமன், ராவணன் பிறந்த நட்சத்திரம். பூராடம் வந்து பிரகஸ்பதி பிறந்த நட்சத்திரம். பிரகஸ்பதினு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், குரு பகவான் பிறந்த நட்சத்திரம். உத்திராடம் வந்து சல்லியன் பிறந்த நட்சத்திரம். திருவோணம் வந்து வாமனன், விபீஷணன், செவ்வாய் பிறந்த நட்சத்திரம். அவிட்டம் வந்து துத்துபி பிறந்த நட்சத்திரம். சதயம் வந்து வர்ணன் பிறந்த நட்சத்திரம். சுவாதி வந்து நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம். விசாகம் வந்து விநாயகர் பிறந்த நட்சத்திரம். பூரட்டாதி வந்து கர்ணன், குபேரன் பிறந்த நட்சத்திரம். உத்திரட்டாதி வந்து ஜடாயு, காமதேனு பிறந்த நட்சத்திரம். ரேவதி வந்து சனியும் அபிமன்யுவும் பிறந்த நட்சத்திரம். சரிங்களா? இப்போ 27 நட்சத்திரத்தில் நம்ம எந்த நட்சத்திரத்தில் உள்ளது, யார் யார் பிறந்தாங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இதில் உங்கள் நட்சத்திரம் எது, நீங்கள் யாரோட இதில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்சால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.